எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். கம்பனுக்கு பெருவிழா எடுத்து தாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கின்ற கம்பன் கழகத்தினுடைய தலைவர் திருப்பணிச்செல்வர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவு சார்ந்த வணக்கங்கள். அவரோடு உடன் நின்று இந்த கம்பனுடைய பணியை சிறப்பாக முன்னெடுத்து வருகிற சகோதரி புதுகை பாரதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும் உரித்தாகட்டும். கழகத்தினுடைய உறுப்பினர்களே, சபையிலே கூடியிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு சார்ந்த நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள் கம்பனோடு நான் பயணிக்கிறேன். அந்த பயணம் இன்றைக்கு புதுக்கோட்டையிலே வந்து சேர்ந்திருக்கிறது. கம்பனோடு பயணிக்கிறேன் என்றால் என்னுடைய இருபது இருபத்தி மூன்று வயதிலே கம்பன் அடிப்படையை சந்தித்திருக்கிறேன். அவர்கள் கம்பனுக்கு விழா எடுக்கிற அந்த நுட்பத்தை எல்லாம் பார்த்திருக்கிறேன். அவருடைய அன்புக்கு ஆளாகி இருக்கிறேன். கம்பனுக்கு விழா எடுப்பதை அவர் கடவுளுக்கு விழா எடுப்பதாகவே நினைத்து எடுத்து வந்தார். அது பற்றி சொன்னால் நான் நிறைய அதற்குள்ளே போய்விடுவேன் என்றபடியால் இதை அந்த அளவிலே நிறுத்துகிறேன். அதற்கு பிறகு கம்பனிலே எனக்கு சுவையூட்டி தந்தவர் என்னுடைய குருநாதர் திருச்சி பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அவர் இல்லாவிட்டால் நான் கம்பனுக்குள்ளே நுழைந்திருக்க வாய்ப்பே இல்லை. அவருடைய அந்த பேச்சினுடைய ஈர்ப்புத்தான் என்னை கம்பன் கழகங்களுக்குள்ளே கொண்டு வந்தது, கம்பன் பணிக்குள்ளே கொண்டு வந்தது. என்னை அறிமுகப்படுத்துவதற்காக இதையெல்லாம் நான் சொல்லவில்லை. சென்னையிலே மு மு இஸ்மாயில் தலைமையிலே அவர்களோடு கலந்து கொண்டிருக்கிறேன். காரைக்குடியிலே வாரியார் சுவாமி தலைமையிலே பேசியிருக்கிறேன். பாண்டிச்சேரியிலே குன்றக்குடி அடிகளார் தலைமையிலே பேசியிருக்கிறேன். இப்படி நிறைய. திருவள்ளுவர் சொல்லுகிறார், எந்த ஒருவனும் தன் புகழை தானே சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்.
தன்புகழை தானே சொல்வது என்பது தற்கொலைக்கு சமமான ஒரு விஷயம் என்பது நம் தமிழ் பெரியோர்களுடைய முடிவு. ஏன் அவர்கள் அப்படி சொன்னார்கள் என்றால், ஒருவன் தன்னைத்தானே புகழ்வானானால் அவனை மற்றவர்கள் வெறுப்பார்கள். அந்த வெறுப்பும் மரணமும் ஒன்றுதான். மகாபாரதத்திலே ஒரு கதை நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு. அர்ச்சுனன் தன்னுடைய காண்டீபத்தின் மீது ஆறாவது இழுக்குச் சொல்லிவிட்டால் அவர்களை அழித்து விடுவேன் அல்லது நான் உயிர் துறந்து விடுவேன் என்று ஒரு சபதம் மேற்கொண்டிருந்தான். ஒரு சந்தர்ப்பத்திலே தர்மதேவனே தர்மனே அவனுடைய அண்ணனாகிய தர்மனே காண்டீபத்தை இழி இழுக்கு பண்ணுகிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் பேசிவிட்டான். இப்பொழுது அர்ச்சுனனுக்கு ரொம்ப சங்கடம் வந்தது. என்ன செய்வது? அண்ணனை கொல்ல முடியுமா? முடியாது. ஆகவே தான் இறக்க வேண்டும். போர் தொடங்கிவிட்ட நேரம். தான் இறந்து போனால் பாண்டவர்கள் பக்கம் தொலைந்து போய்விடும். ஆனால் அர்ச்சுனன் பிடிவாதம் பிடிக்கிறான். நான் பண்ணிய சத்தியம் சத்தியம்தான். இது அந்த காலத்து மனிதர்கள், சத்தியத்தை போற்றிய மனிதர்கள். நாங்கள் என்றால் துடைத்து போட்டுவிட்டு போய்விடுவோம். நான் உயிர் துறக்கவே வேண்டும் என்று அர்ச்சுனன் பிடிவாதம் பிடித்தான். எல்லோரும் சமாதானம் சொல்லி பார்க்கிறார்கள். அவன் ஒன்றையும் கேட்பதாக இல்லை. நான் இறந்தே தீருவேன். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா வந்தார். என்னப்பா, என்ன எல்லோரும் பெரிய பிரச்சனை பண்ணுகிறீர்கள், என்ன நடக்கிறது இங்கே என்று கேட்டார். அவர்கள் நடந்ததை சொன்னார்கள். இப்படி நடந்து விட்டது, அர்ச்சுனன் அண்ணனை கொல்ல முடியாது, நான் சாகப் போகிறேன் என்கிறான் என்றார். இதுதானா விஷயம், இதுக்குத்தானா இத்தனை பேர் கூடி நின்று சத்தம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்ச்சுனனை இங்கே வா என்று கூப்பிட்டார். அர்ச்சுனன் வந்தான். பக்கத்திலே ஒரு மேடை மாதிரி ஒன்று இருந்தது. இதில் ஏறு என்றார். அர்ச்சுனன் ஏறினான். நான் என்ன செய்ய வேணும் என்று கேட்டான். ஒரு பத்து நிமிஷம் உன்னை பற்றி நீயே புகழ்ந்து பேசு என்றான். அர்ச்சுனனுக்கு அந்த நேரத்திலேயும் சிரிப்பு வந்தது. சுவாமி, விளையாடுகிற நேரமா இது? நான் உயிர் உயிர் துறக்கப் போகிறேன் என்று சொல்கிறேனே. அதெல்லாம் இருக்கட்டுமப்பா, அப்புறம் பார்க்கலாம். இப்போ உன்னை பற்றி நான் கேட்க ஆசைப்படுகிறேன். உன்னை பற்றி நீயே ஒரு பத்து நிமிஷம் புகழ்ந்து சொல். அர்ச்சுனனுக்கு ரொம்ப நாணமாக இருந்தது. ஆனாலும் கண்ண பரமாத்மா உத்த உத்தரவிட்டால் செய்யாமல் இருக்க முடியுமா? வெட்கத்தை விட்டு சொன்னான், நான் அப்படி செய்தேன், அந்த ஆயுதம் பெற்றேன், இந்த தவம் செய்தேன், இந்த இத்தனை பேரை வெற்றி பெற்றேன் என்று தன்னைத்தானே சொன்னான். ஒரு பத்து நிமிஷம் சொன்னான்.
இது சொல்லி முடிஞ்சோடனே கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை கூப்பிட்டார். இறங்கு என்றார். இறங்கினான். சரி, நீ போய் உன்னுடைய வேலையை பார் என்றார். என்ன என்னை சாகச் சொல்கிறீர்களா என்று கேட்டான். அது இல்லைப்பா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சே, நீ போய் உன்னுடைய வழக்கமான வேலைகளை பார். அர்ஜுனன் கேட்டான், என்ன விளையாடுகிறீர்களா? நான் சபதம் பண்ணி இருக்கிறேன் காண்டிபத்திலே. அண்ணா காண்டிபத்தை இழுக்குப்படுத்தி விட்டார், நான் உயிர் விடப் போகிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறேன், நீங்கள் இப்போ என்னை போய் வேலையை பார்க்க சொல்கிறீர்களே என்று கேட்டவுடனே கண்ணன் சொன்னானாம், இப்போ பத்து நிமிஷமாக நீ என்ன பண்ணினாய்? என்னை நானே புகழ்ந்து கொண்டேன். அதுதான்ப்பா தற்கொலை பண்ணிட்டாயே, இனி என்ன உனக்கு தற்கொலை, போய் உன் வேலையை பாரு என்றார். இப்போ நானும் அந்த வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.